வணக்கம் நண்பர்களே. வருகின்ற 1ஆம் தேதி அன்னைக்கு வந்தா ராஜாவா தான் வருவேன். Little super star STR Silambarasan அவர்களின் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. வந்தா ராஜாவா தான் வருவேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அன்பு கட்டளை ஒன்று கொடுத்தாரு. என்னன்னாக்க, படம் ரிலீஸ் அப்போ பாலபிஷேகம், அப்புறம் அந்த கட் அவுட் வைக்கிறது, பிளக்ஸ் வைக்கிறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. அந்த பணத்தை உங்க அப்பா அம்மாக்கு இல்ல உங்க குழந்தைகளுக்கு துணிமணி எடுத்து கொடுங்க, சாக்லேட் எதுனா வாங்கி கொடுங்க அப்படின்னாரு. அந்த அன்பு கட்டளையை நான் வழிமொழிகிறேன். அதற்கு உதாரணம் தான் இந்த வீடியோ. என்னோட செல்லக்குட்டி ஆயாளுக்கு நான் ஒரு பட்டு புடவை எடுத்திருக்கேன். இந்தாங்க ஆயா.
Simbu, உனக்கு 3ஆம் தேதி பிறந்த நாள். என்ன நீ வந்து என்றைக்கும் நல்லா இருக்கணும், ஆயுச போட்டு தீர்க்காட்சியா இருக்கணும். உன் ரசிகர் நானு. ஆனா Simbu, கடவுள் ஆசீர்வாதம் என்னைக்கும் என் ஆசீர்வாதமும் கண்டிப்பா இருக்கும்.
Thank you ஆயா.
இந்த.
I love you Simbu.
ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வீடியோ ஒன்று விட்டுருந்தேன். இந்த மாதிரி என்னோடய படத்துக்கு வந்து அதிகமாக டிக்கெட் விலை கொடுத்து பார்க்காதீங்க, இந்த கட் அவுட்டு, பேனரு, ஃப்ளெக்ஸு இதெல்லாம் வச்சு இந்த பால் அபிஷேகம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக உங்கள் அம்மாவுக்கு ஒரு புடவை, உங்கள் அப்பாவுக்கு ஒரு சட்டை இதெல்லாம் எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொல்லியிருந்தேன். பட் என்னென்னா, எனக்கெலாம் அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களா, இவரெலாம் எதுக்கு இதை பேசுகிறாரு, இவர் இதை பப்ளிசிட்டிக்காக தான் சொல்கிறாரு, அவருக்கு இருக்கிறதே ஒரு 2-3 ஃபேன்ஸ் அப்படி தான் சொல்கிறாங்க. என்னென்னா நம்ம ஒரு தப்பு செஞ்சால் நம்ம அதை திருத்திக்கணும் இல்லைங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒரு 2-3 ஃபேன்ஸ் தான் இருக்காங்கன்னும் போது நம்ம இதெல்லாம் பேசுனா யார் கேட்க போகிறாங்க, அதுக்காக நம்ம எதுக்கு அதை பேசுகிறோம். ஸோ அதனால் நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேங்க, அந்த 2-3 பேருக்கு சொல்கிறேங்க, இது என்னுடைய அன்பு கட்டளை. இது வரைக்கும் நீங்கள் வைக்காத அளவுக்கு ஃப்ளெக்ஸ் வைக்கிறீங்க, கட் அவுட் வைக்கிறீங்க, பேனர் வைக்கிறீங்க, பாலெல்லாம் வந்து பாக்கெட்லலாம் இல்லை, அண்டால ஊற்றுறீங்க, வேறு லெவலில் செய்கிறீங்க. இதுதான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். ஏன்னா எனக்கு தான் யாருமே இல்லையே, இருக்கிறதே ஒரு 2-3 பேர் தானே. அதனால் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த அளவுக்குலாம் நான் பெரிய ஆளும் கிடையாது. அதனால் அவங்க யாரும் கேள்வியும் கேட்க போகிறது கிடையாது. அதனால இந்த வந்தா ராஜாவாக தான் வருவேன் படத்தோட ரிலீஸுக்கு வேறு லெவலில் செய்கிறீங்க. இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா?
ஹாய், மறக்காம நம்ம Non-Stop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.